சமுதாய சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் சோலை பழனிவேல் ராசன், நிறுவன தலைவர், மள்ளர் சேனை. அன்பார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய சொந்தங்களே, எங்கெல்லாம் வரலாறு மறைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஓங்கி குரல் கொடுத்து நம்முடைய வீரமிகு சமுதாயத்தினுடைய வரலாற்றை உலகிற்கு உணர்த்துவதற்காக இந்த ஐயா வெண்ணி காலாடியினுடைய 266வது இந்த விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்து உரையாடுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த முத்தாய்ப்பான நிகழ்ச்சிக்கு அன்பு சகோதரி காமணி மன்றத்தின் தலைமையில் ஒரு 101 பொங்கல்கள் வைத்து சிறப்பு வழிபாடு பண்ணியிருக்கின்றார்கள். சுதந்திர போராட்டத்திலே என் முப்பாட்டன் வெண்ணி காலாடியார் அவர்களுடைய வீரம் இன்றளவும் உலகிற்கு ஒரு உன்னதமான போராட்டமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றது. வெள்ளையனை எதிர்த்து நாம் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே கொள்ளையரிடம் சிக்கி நாம் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். நாடு நலம்பெற நல்லாட்சி மலர்ந்திட தேவேந்திரகுல சமுதாயத்தினுடைய குரல், அவருடைய ஒற்றுமை, அவர்களுடைய புகழ், அவருடைய வீரம் உலகிற்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் சமுதாயத்தினுடைய ஒற்றுமைதான் மிக முக்கியமான ஒன்றாக அமையும். போரிலே குடல் கிழிந்து தன்னுடைய மார்பிலே அணைத்து தன் வேட்டியை எடுத்து இடுப்பிலே கட்டி வீரம் செறிந்த ஒரு போரிட்டு வெள்ளையனை கொன்ற பெருமை என் முப்பாட்டன் வெண்ணை காலாடி அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற அளவிற்கு அவர் நடந்திருக்கின்றார். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி ஒரு முத்தாய்ப்பாய் அமைந்திருக்கிறது. வரலாறுகள் பேசப்படுகிறது. பல்வேறு புத்தகங்களிலே நம்முடைய வரலாறு தெரிந்து கொண்டிருக்கின்றது. வெண்ணை காலாடியுடைய வரலாற்றினை நம்முடைய பேராசிரியர் முனைவர் அன்பழகனார் அவர்கள் எழுதிய புத்தகம் இன்று அனைத்து முதலமைச்சர்கள் மோடி அவர்கள் வரை சென்றிருக்கிறது. அதுதான் நம்முடைய வீரத்தினுடைய பெரும்பாட்டனுடைய புகழுக்கு ஒரு அச்சாரமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு தரப்பிலே எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் இன்று நம்முடைய வீரத்தை தவிர்க்க முடியாத அளவிற்கு நம்முடைய செயலும் சொல்லும் நடந்து கொண்டிருக்கின்றது. என தேவேந்திர குல வேளாளருடைய அடையாளமாக என் முப்பாட்டன் இமானுவேல் சேரன் அவர்கள், வெண்ணி காலாடி அவர்கள், தேக்கம்பட்டி பாலசுந்தரராஸ் அவர்கள், தேவநேய பாவாணர் அவர்கள், ஞானசேகரன் அவர்கள், குருசாமி சித்தர் அவர்கள், மொழி ஞாயிறு பாவாணர் அவர்கள், பேராசிரியர் கலையரசு அவர்கள், தமிழ்வேல் அவர்கள், இப்படி வரலாற்றினை குவித்து ஒத்த புத்தகமாக எழுதியிருக்கின்றார்கள். வருங்கால இளைஞர்கள் அதாவது புத்தகங்களை படிங்கள். வாசிப்பை நீங்கள் நேசிக்கின்ற பொழுது நம்முடைய வரலாறுகள் எந்த அளவுக்கு இருக்கின்றது, அந்த சமுதாயத்திலே நாமெல்லாம் பிறந்திருக்கிறோம் என்பதே பெருமையாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய வீர வரலாற்றினை ஒவ்வொரு மாணவருடைய பாட புத்தகத்திலே வைக்க வேண்டும் என்று தமிழக அரசை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். வரலாறுகள் மறுக்கப்படுகிறது, வரலாறுகள் வெளி தெரிய வேண்டும் என்கிற காரணத்திற்காக இந்த நிகழ்வுக்கு ஐயா இமானுவேல் சாருடைய பேரன் ரமேஷ் அவர்களும், அருமைக்குரிய அண்ணன் என்னுடைய மீசக்காரர், என்னுடைய பாசக்காரர் ஐரவம்பட்டி முருகேசன் அவர்கள் எல்லாம் கலந்திருக்கின்றார்கள். அவருடன் அன்பு சகோதரர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் வரலாறை மீட்டெடுப்பதற்கு இது சிறு ஒளி. இந்த ஒளிதான் மிகப்பெரிய ஒரு வல்லமையை ஒரு சிற்பமாக வடிக்கக்கூடிய நிலையிலே ஏற்படுத்தியிருப்போம் என்று பொதுவாக சொல்லுவோம். நெல்லை என்றால் தொல்லை என்று. ஆனால் நெல்லையிலே பொதிந்து கிடக்கின்றது நம்முடைய வரலாற்று உண்மை என்று சேர சோழ பாண்டியனுடைய வம்சத்திலே நம்முடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், அவருடைய வீரமும் விவேகமும் எந்த அளவுக்கு மக்களுக்கு சென்றடைய வேண்டுமோ அந்த அளவிற்கு நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து வருகின்ற 2026 தேர்தலிலே, 2026 தேர்தலிலே அரசியல் படுத்தப்பட வேண்டும். நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆள வேண்டும். நாம் ஆளுகின்ற பொழுதுதான் நம்முடைய வரலாறை எங்கெல்லாம் கொண்டு வர முடியும், எங்கெல்லாம் நம்முடைய வரலாற்றை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதை உலகிற்கு உணர்த்த முடியும். ஆகவே யார் யார் எந்தெந்த கட்சியில் இருந்தாலும் நம்முடைய சமுதாயத்திற்காக பாடுபடுகின்றவர்கள், சமுதாயம் என்ன ஒற்றுமையாக இருக்கிறதோ, சமுதாயம் எந்த அளவிற்கு முன்னேறி செல்கின்றதோ அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்பிலே உங்களையெல்லாம் சந்தித்ததிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தேவேந்திரன் ஒற்றுமை ஓங்க வேண்டும், தேவேந்திரன் ஒற்றுமை ஓங்க வேண்டும், தேவேந்திரனுடைய ஒற்றுமை ஓங்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.